மூணாறில் ஆதிரா செய்த கலாட்டாவிற்கு பிறகு ஆதி அவளை இழுத்து வந்து அறையில் தள்ளி முறைக்க ஆதிரா ரொம்ப நேரமாக சிரித்து கொண்டிருந்தவள் அறையில் இருவர் மட்டும் தனியே இருப்பதை உணர்ந்து தன்னுடைய சிரிப்பை நிறுத்தி கொண்டாள். ஆதி அவளை நெருங்கினான். ஆதிரா, இல்லை, நான் வேணும்னு செய்யலை, கொஞ்சம் விளையாட்டுத்தனமா. ஆதி அவளை மேலும் நெருங்க அவள் பின்னால் நகர்ந்தாள். இம் என்று மிரட்டலாக ஒரு சப்தமிட்டு தன்னுடைய புருவத்தை உயர்த்தினான். ஆதிரா, வந்து நான் சரி சாரி, என்னை மன்னிச்சிடுங்க. ஆதி அவளை மேலும் நெருங்கி ம். ஆதிரா, இதோ பாருங்க, வயசானவங்க கோபப்படக்கூடாது. ஆதி அவள் கையை பிடித்து அப்படியா? அவளை நெருங்கி அணைத்தான். ஆதிரா, எதுக்கு கட்டி பிடிக்கிறீங்க? இப்படியெல்லாம் செஞ்சா நான் கத்துவேன். ஆதி, கத்து, அப்பதான் எனக்கு மூடு வரும் என்று அவள் உதட்டில் முத்தமிட்டான். அந்த நெருக்கமும் அணைப்பும் அவளை கிளர்ந்தெழ செய்ய அவன் மேலும் முன்னேறினான். அவனுடைய ஆளுமையில் அவள் தன்னை முழுவதுமாக ஆதியிடம் ஒப்படைக்க முடிவெடுத்து அவன் காதில் பயமா இருக்கு என்றாள். ஆதி அவள் உணர்வுகளை புரிந்து கொண்டு பயப்படாதே, நான் மென்மையாக நடந்து கொள்வேன் என்று சொல்லியது போல நடந்து கொண்டான். இருவரும் கலந்து ஒன்றாகி இனி இருவரும் வேறு வேறில்லை என்று ஒருவருக்கு ஒருவர் நிரூபித்து கொண்டிருந்தனர். அவர்களின் காதல் வேர்விட்டு அவர்கள் இதயத்தில் ஆழமாகி தன்னை நிலை நிறுத்தி கொண்டிருந்தது. இந்த கலப்பு அவர்களுக்கு புதிய மாற்றத்தை கொண்டு வந்தது. ஆதிரா அவள் பெண்மையை வெளியே கொண்டு வந்தாள். ஆதி அவனின் மென்மையான பக்கத்தை அவளுக்கு உரியதாக்கி கொண்டிருந்தான். சொல்லப்போனால் பகலில் அவளுக்கு அடிமையாகவும் இரவில் அவளது உரிமையாளனாகவும் ஆதிக்கம் செலுத்தினான். இந்த நாட்கள் அவர்கள் வாழ்வில் புதிய பக்கத்தின் ஆரம்பமாக இருந்தது. ஆதிரா ஆதி இருவரும் தங்களின் தேன் நிலவை முடித்து கொண்டு ஊர் திரும்பியிருந்தனர். அன்று ஆதி அலுவலகத்துக்கும் ஆதிரா காலேஜ் போவதாகவும் இருந்தது. அன்று மன்பிரீத்தி பர்த்டே பார்ட்டிக்கு செல்ல நினைத்து ஆதி, ஆதிரா இன்னைக்கு நானும் நீயும் ஒரு பார்ட்டிக்கு போகணும், நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிறேன். ஆதிரா, நான் வரலைங்க, உங்க கூட வந்தா எல்லோரும் ஒரு மாதிரி பேசுவாங்க. ஆதி கோபமாக, என்ன சொல்லற? ஆதிரா, அப்பா கோவத்தை பாரு. அதாவது என்னன்னா உங்க கூட வந்தா நம்ம ரெண்டு பேருக்குள்ள என்ன உறவுன்னு வெளியே தெரிஞ்சிடும். இந்த ஆணழகன் இப்படி ஒரு அசிங்கமான பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டானேன்னு உங்க மேல வருத்தப்படுவாங்க. ஆதி, உண்மையை சொல்லு, அந்த கிஷோர் கூட போறதுனா உனக்கு சந்தோஷமா இருக்கும் இல்ல?
ஆதிரா, லூசு புருஷா, கிஷோர் எவ்வளவு கீழே இருக்கான், நீ எவ்வளவு உயரத்தில் இருக்கே. உனக்கு முன்னாடி கிஷோர் ஒரு தூசி. நீ அழகா இருக்க, நிறைய பணம் வச்சிருக்க, என்மேல் உயிரா இருக்க. அப்படி இருக்கும் போது எந்த முட்டாளும் உன்னை விட்டு கிஷோரை நினைக்க மாட்டாள். நான் கொஞ்சம் புத்திசாலி, அதனால அவனை பத்தி ஒரு நொடி கூட நினைக்க மாட்டேன். ஆதி, அப்போ ஏன் என்னை புருஷன்னு வெளியே காட்டிக்க மறுக்கிறே? ஆதிரா, உண்மையை சொல்லணும்னா உனக்கு எங்க காலேஜ் பொண்ணுங்க எல்லாம் ஃபேன்ஸ். நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்க? என்மேல் பொறாமைப்படுவாங்க. அப்படி இருந்தா கூட பரவாயில்லை. ஆனா என்னை பழிவாங்க ஏதாவது பிரச்சனை பண்ணி கஷ்டப்படுத்தினா என்ன பண்ணுவேன்? ஏற்கனவே சும்மா நடந்து போனாலே என்னை வம்பிழுத்து பிரச்சனை பண்ண வச்சு பிரின்சி முன்னாடி நிறுத்திடுவாங்க. ஆதி அவள் சொல்ல வருவதை நன்றாக புரிந்து கொண்டாலும் அவளை மேலும் வம்பிழுக்க நினைத்து, அப்படியெல்லாம் இல்லை, இது ஒரு சாக்கு. என்னோட பொண்டாட்டின்னு சொல்லிக்க உனக்கு சங்கடமா இருக்கு, அதுதானே உண்மை? ஆதிரா, அட போடா, சொல்ல வருவதை புரிஞ்சுக்கோங்களேன். எப்பவும் சண்டை போட யோசிக்காதீங்க. என்னோட காலேஜ் முடிஞ்சதும் உங்க பேரை வேணும்னா நெத்தியில் பச்சை குத்திக்கிறேன். கணவர் பெயர் ஆதிகேசவன். இடம் இருக்குமா என்று நெற்றியை தடவினாள். ஆதி அவள் நெஞ்சை தொட்டு, இங்கே இருந்தா போதும். ஆதிரா அவன் மார்பில் சாய்ந்து, ஏன் அங்கே இருக்கிறது தெரியாதா? ஆதி, ஓ தெரியுமே, ஆனாலும் இப்போ ஒரு முறை பார்த்துட்டு போனா கொஞ்சம் திருப்தியா இருக்கும். ஆதிரா, சி. ஆதி, என்ன சி? நான் பார்க்கணும்னு சொன்னேன், வேற எதுவும் தப்பா சொல்லலையே. ஒரு நிமிஷம் இரு, நீ ஏதாவது தப்பா நினைச்சியா? ஏய், உன்னோட புருஷன் உத்தமன் தெரியுமா? நீ இப்படி தப்பா நினைக்க கூடாது. ஆதிரா, சாமி நீங்க பார்த்துட்டு போங்க, எனக்கு நேரமாச்சு. ஆதி, ஆனா என்னோட பொண்டாட்டி வேற என்னவோ எதிர்பார்த்த மாதிரி இருக்கு. அவளை திருப்தி பண்ண முடியலைன்னா எனக்கு அசிங்கம். அதனால தான் இப்போ அந்த காலை நேரம் கூட அவளை விட்டு விலக முடியாமல் அவளை நெருங்கி அவளிடம் திட்டு வாங்கும் அளவுக்கு அவளை காதல் கொடுமை செய்துவிட்டு விலகினான். ஆதி, ரெஸ்ட் எடுத்துக்கோ, காலேஜ் போக வேண்டாம் என்று அவளை தூங்க சொன்னான். ஆதிரா, ஏன் இப்படி காட்டு மிராண்டி மாதிரி நடந்துக்கிறீங்க? ஆதி, என்ன பண்ணட்டும், 2 வருஷம் வீணாக்கிட்டேன்னு வருத்தத்தில் மறுபடியும் மறுபடியும் செய்ய தோணுது.
ஆனாலும் தப்பு என்னுடையதில்லை. நீ ஏன் எனக்கு திகட்டாம இன்னும் வேணும்னு ஆசைப்படும் அளவுக்கு இருக்கே? ஆதிரா ஸ் முதல்ல கிளம்புங்க, நானும் கிளம்புறேன். ஆதி வேண்டாம், நீ நொண்டி நொண்டி நடக்கிறதை பார்த்தா மனசு வலிக்குது. ஆதிரா உண்மையிலேயே அந்த எண்ணம் இருந்தா என்னை இப்படி பாடா படுத்த மாட்டீங்க. ஆதி ஆதிரா நீ உன்னோட புருஷனை தப்பாவே நினைச்சிட்டு இருக்கே. ஆதிரா இனி நீங்க என்ன டிராமா போட்டாலும் என்னால முடியாது, நான் கிளம்புறேன் என்று படுக்கையிலிருந்து அவனை விட்டு விலகி ஆதி சொல்லியது போல தடுமாறி நடந்து பாத்ரூம் சென்றாள். ஆதி இன்னைக்கு பார்ட்டிக்கு என்னோட ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் வருவாங்க, அதனால நீ தைரியமா வரலாம் என்று அவள் காதில் விழும் அளவுக்கு கத்தினான். ஆதியின் மனதில் புதிய உற்சாகம் எழ வேறு ஒரு பாத்ரூம் சென்று தயாராகி வந்தான். இருவரும் சாப்பிட்டு கிளம்பினர். ஆதிரா ஏங்க ஒரு மெடிக்கல் முன்னாடி நிறுத்துங்க. ஆதி என்னாச்சுடா? அவளை தொட்டு பார்த்தான். ஆதிரா அதெல்லாம் ஒண்ணுமில்லை, ஒரு டேப்லெட் வாங்கணும். ஆதி என்ன மாத்திரை சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். ஆதிரா சொல்லியதும் மெடிக்கல் முன் நிறுத்தி வாங்கி வந்து அவளிடம் கொடுத்தான். ஆதி ஆதிரா உனக்கு என்னை பிடிக்கலையா? அவள் மாத்திரையை விழுங்கிவிட்டு லூசு புருஷா என்ன கேள்வி இது? ஆதி அப்புறம் எதுக்கு இந்த மாத்திரை? இது கர்ப்பம் ஏதும் ஆகாம இருக்க. ஆதி உனக்கு என்னோட குழந்தைகளை சுமக்க விருப்பம் இல்லையா? என்னங்க இப்படி கேட்குறீங்க? எனக்கு விருப்பம் இல்லாம இருக்குமா? இப்போ காலேஜ் போகும்போது எதுக்குன்னு தான். ஆதி இது உன்னோட உடம்புக்கு கெடுதல். நீ இன்னும் முதல் குழந்தைக்கு கூட தாயாகல. இது மூலமா ஏதாவது பக்க விளைவு ஏற்பட்டா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறியா? ஆதிரா சோகமாக முகத்தை வைத்துக்கொண்டு இனிமே மாத்திரை எடுத்துக்க மாட்டேன். ஆதி குட் கேர்ள், நான் பாதுகாப்பு ஏற்பாடு செய்துக்கிறேன், ஓகே? ஆதிரா அவன் கன்னத்தில் முத்தமிட்டு thanks. ஆதி அவள் தலையை நீவி விட்டு காரை கிளப்பி அவள் காலேஜ் வாசலில் நிறுத்தினான். ஆதிரா போச்சு போச்சு, யாராவது பார்த்தா அவ்வளவுதான். துப்பட்டாவில் முகத்தை மூடிக்கொண்டு ஓடினாள். ஆதி அவளை பார்த்து நிறைவான மகிழ்ச்சியுடன் கிளம்பினான். மீனு ஆதிராவை பார்த்து மச்சான் உன்னோட நடவடிக்கை எல்லாமே மர்மமா இருக்கு. திடீர்னு உன்னோட புருஷன் ஃபோன் பண்ணி ஹனிமூன் போயிருக்கோம்னு சொல்லறார். நீ வேற மாதிரி சொன்ன, குழப்பமா இருக்கே. ஆதிரா சுற்றி பார்த்துவிட்டு மீனுவிடம் சவுண்டு கம்மியா பேசு, யாராவது கேட்டா வில்லங்கமா போயிடும். பின்னால் வந்து நின்ற மஞ்சு புருஷனோட போனியா இல்லை அந்த ஆதி கூட போனியா? மீனு குழம்பினாள். புருஷனா ஆதியாவா? ரெண்டு பேரும் என்று சொல்ல வந்தவளை.
ஆதிரா தடுத்து புருஷனோட போனேன். புருஷன் ஒத்துக்கிட்டா ஆதி கூட போவேன். மஞ்சு கேவலம், நீ எப்படி எங்க மாமாவுக்கு பிறந்தே? ஆதிரா மூஞ்சி ஓடி போயிடு, இல்லைன்னா கொன்னுடுவேன். மஞ்சு இரு எங்க அம்மா கிட்ட சொல்லறேன். ஆதிரா புரியாம ஏதாவது ஒளறிட்டு இருக்காதே, நீ போ, நானே வந்து அத்தை கிட்ட பேசிக்கிறேன். மஞ்சு சீ போ என்று கிளம்பினாள். ஆதிரா இப்போ இவளுக்கு என்ன வேணுமாம், என்னை நல்லா வெறுப்பேத்தறா. மீனு சொல்ல வேண்டியது தானே ஆதிதான் உன்னோட புருஷன்னு. ஆதிரா அவ ஒரு லூசு, ஊரெல்லாம் தம்பட்டம் அடிச்சிடுவா, இந்த வருஷம் முடிஞ்சப்புறம் சொல்லிக்கலாம். நந்து மீனுவிடம் ஓடி வந்து ஆதி மச்சான் வந்துட்டான்னு கேள்விப்பட்டேன், எங்கே அவன்? ஆதிரா டேய். நந்து ஏய் அழகான பொண்ணு, நான் என்னோட ஃப்ரெண்டை தேடிட்டு இருக்கேன், அப்புறம் வந்து உன்னை சைட் அடிச்சுக்கிறேன். ஆதிரா கடுப்பேத்தாதே. நந்து நீ மட்டும் எங்களோட சுத்தும் போது ஆண் பிள்ளை மாதிரி இருந்துட்டு இப்போ அழகான பெண் பிள்ளையா வந்தினா எவ்வளவு கோவம் வரும். உன்னையே சுத்தி சுத்தி வந்த நாங்க என்ன இளிச்சவாயா? ஆதி சாருக்கு மட்டும் அழகான பொண்ணு கிடைச்சிடுச்சு, நாங்க என்ன பொறாமைப்பட்டுட்டே தூரத்துல நின்று வேடிக்கை பார்க்கணுமா? ஆதிரா ஒளராதேடா, அவரும் நீயும் ஒன்னா? நந்து டேய் எல்லோரும் வாங்கடா, இப்போ எனக்கு நியாயம் கிடைச்சாகணும். ஆதிரா நாளைக்கு டின்னர் என்னோட செலவு. நந்து மச்சான் நீ தாண்டா பெஸ்ட். ஆதிராவும் மீனுவும் கோரஸாக தூ. நந்து தன்னை துடைத்து கொண்டே அப்படி துப்பிட்டு போய்கிட்டே இருங்க, போங்க போங்க. ஆதிரா மாலை ஆதியிடம் ஏங்க பார்ட்டிக்கு இப்படி கிராண்டா ட்ரெஸ் பண்ணிக்கணுமா? என்னால் தூக்கிட்டு நடக்கவே முடியலைங்க. டிசைனர் உடையில் அழகில் மிளிர்ந்தாள். ஆதி அவளை அப்படியே கட்டிலில் தள்ளி காதல் செய்ய வேண்டும் என்ற ஆசையை அடக்கி கொண்டு ஆதியோட பொண்டாட்டினா சும்மாவா என்று அவள் காதில் சொன்னான். ஆதிரா ஆதியோட பொண்டாட்டினா கூட போனாலும் இல்லை கட்டிலில் படுத்தாலும் டார்ச்சர்னு இப்பதானே தெரியுது. ஆதி எனக்கு கீழே நீங்க இருக்கும்போது என்ன நடக்கும்னு நினைச்சு பாருங்க மேடம். என்னை விட அதிகமா பரவசமாகி சந்தோஷத்தில் திளைத்தது யாருங்க? அவளின் தன்னை மறந்த அந்த நிலையை ஆதி தன்னுடைய மனதில் பதிந்து வைத்திருக்கிறான். அந்த நேரம் அவன் ஆண்மையின் ஆதிக்கத்தை பற்றி கர்வமுற வைத்தவள் அவள். ஆதிரா சொல்லி காட்டுறீங்களா? இனிமே என்னை எப்படி தொடர்றீங்கன்னு பார்க்கறேன். ஆதி முதலுக்கே மோசமாகிடும் போல இருக்கே. நான் சொன்னது எல்லாமே தப்புதான் மேடம், மன்னிச்சிடுங்க.
ஆதிரா முடியாது, இன்னும் ஒரு வாரத்துக்கு என்னை தொடக்கூடாது. ஆதி உன்னோட புருஷனுக்கு நெஞ்சுவலி வந்துடும். இப்படிப்பட்ட அழகு தேன் சிலையை பக்கத்தில் வச்சுக்கிட்டு சுவைக்காம எப்படி இருக்கிறது? ஆதிரா பேசி பேசியே மயக்கிடுங்க. ஆதி அவளை தழுவி கொண்டு போகலாமா? இருவரும் கிளம்பினர். ஆதியும் ஆதிராவும் சென்று சேர்ந்தபோது அங்கு நரேஷ் சித்ரா இருவரும் அவளை வரவேற்றனர். ஆதிரா சார் நீங்க எப்படி? நரேஷ் நான் ஆதி பாஸ்கர் கௌதம் 4 பேரும் பால்ய காலத்து சிநேகிதர்கள். ஆதிரா அப்படியா, நான் ஏதோ பிஸ்னஸ் பார்ட்னர்னு நினைச்சிட்டேன் என்று சொல்லி சித்ராவிடம் சேர்ந்து கொண்டான். சித்ரா ஹனிமூன் எப்படி போச்சு? ஆதிரா அது எப்படி என்று அவளை பார்க்க அவள் தோள்களை குலுக்கினாள். ஆதிரா ஃப்ரெண்ட்ஸ். ஓட்டை வாய் புருஷா ஒரு டமாரம் எடுத்து வந்து அவன் கழுத்தில் கட்டாததுதான் குறை. அந்த நேரம் ஒரு அழகிய பெண் நடந்து வந்தாள். மிதமான உயரம், அழகிய உருவம், மெலிதான தேகம், அழகிய கண்கள், பொலிவான முகம். நண்பர்களுடன் பேசிக்கொண்டிருந்த ஆதியை பார்த்து ஓடி வந்து கட்டிக்கொண்டாள். ஆதிராவுக்கு மனதில் ஏதோ ஒரு பாரம் அழுத்தியது. ஆதி பிரீத்தி வா, உனக்கு ஒருத்தரை அறிமுகம் செய்து வைக்கிறேன் என்று ஆதிராவிடம் அழைத்து வந்தான். இது ஆதிரா, என்னோட மனைவி. ஆதிராவிடம் இது Preethi, birthday girl. Aadhira hi என்று கை குலுக்க கை நீட்ட பிரீத்தி தவிர்த்து மாமா ஏன் உங்களுக்கு கல்யாணமாச்சுன்னு சொல்லவே இல்லை? ஆதிரா தன்னுடைய கையை இழுத்து கொண்டாள். ஆதி அப்போ சூழ்நிலை இல்லை, அதான் இப்போ கூட்டிட்டு வந்துட்டேன் இல்ல, ஆண்டிக்கு ஹாய் சொல்லு. பிரீத்தி ஹாய் என்று வெறுப்பாக சொல்லி ஆதியின் கையை பிடித்து மாமா இவ்வளவு பெரிய வீடு எனக்கு வாங்கி கொடுத்திருக்கீங்க, thanks. Aadhira மனம் இன்னும் வருத்தத்துக்கு சென்றது. யார் இந்த பெண்? எதற்காக இவர் இவ்வளவு செலவு செய்து வீடு வாங்கி கொடுத்திருக்கிறார்? அவள் ஏன் இவருடன் உரசி கொண்டிருக்கிறாள்? பிரீத்தி மாமா சுத்தி பார்க்கலாம் வாங்க என்று ஆதியுடன் கை கோர்த்து கொண்டு வீட்டை சுற்றி பார்க்க கிளம்பினாள். ஆதி ஆதிரா நீயும் வாயேன். ஆதிரா இல்லை, நான் சித்ரா கூட இருக்கேன். ஆதியுடன் நெருக்கமாக சென்ற பிரீத்தியை பார்த்து வருந்தினாலும் சித்ராவை பார்த்து சிரித்தாள். சித்ரா நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஆதிரா ம். சித்ரா என்னோட தம்பி உன்னோட காலேஜ் தான் படிக்கிறான். ஆதிரா அப்படியா, யாரு? சித்ரா சுரேஷ். உன்னை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். தினமும் உன்னை பத்தியே புலம்பிட்டு இருப்பான். ஆனா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சதும் ரொம்ப வருத்தப்பட்டான். ஆதிரா இது என்ன புது பிரச்சனை? சித்ரா ஆனாலும் அவனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஆதிக்கும் தெரியும். ஆதிரா ஓ என்றவள் ஆதியும் பிரீத்தியும் ஒரு அறைக்குள் நுழைவதை பார்த்தாள். வெகு நேரமாகியும் அவர்கள் வெளியே வரவில்லை. ச்ச, நானும் கூட போயிருக்கலாமோ என்று மனதில் வருத்தப்பட்டாள். இவ்வளவு நேரமா என்ன செய்வாங்க? மனதில் என்னென்னவோ சிந்தனைகள் ஓட ஆதியின் மேல் இருந்த நம்பிக்கையின் பிடியில் அசையாமல் நின்று கொண்டிருந்தாள்.